நண்பர்களே வணக்கம். போர் என்றாலே உங்களுக்கு ஞாபகத்தில் வருவது இரண்டு நாடுகளுக்குள் நடக்கும் சண்டைதான். இரு மனிதர்களுக்குள் அல்லது வெவ்வேறு மனநிலையில் உள்ளவர்களுக்குள் நிகழும் வேறுபட்ட போராட்டமும் பெரும் போர்தான். போர் என்றாலே துயரம்தான். அதிலே போராட்டம் கூட ஒரு வகையில் அதற்குள் அடங்கும். அமைதியை இரு தரப்பும் விரும்பினால் போர்நிலை நிற்கும். இதிலே வன்மம், வன்முறை, உயிர் சேதம், நிந்தனை, கொலை, கொள்ளை, தீவிரவாதம், பழிக்கு பழி என எல்லா வகையான தீமைகளும் அணிவகுத்து மனிதனை ஒரு கடைநிலை மிருகமாக உருவாக்கிவிடும். இத்தகைய நிலையினை நம் குழந்தைகள் விரும்புவார்களா? அல்லது நீங்களோ நானோ அல்லது எவருமே விரும்புவதில்லை. சில வகை போர்கள் திணிக்கப்படுகின்றன. சில வகை போர்கள் மனிதர்களின் பேராசையால் உருவாக்கப்படுகின்றன. தனிப்பட்ட வாழ்க்கையில் நடைபெறுவதும் ஒரு வகை போர்தான். அமைதியை மட்டுமே யாசித்து அதற்காக எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவு தந்து நமது அன்றாட வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சிகரமாக நடத்துவோம் என்ற திடமான நம்பிக்கையுடன் நமது போர் முகத்தையும் ஆக்ரோஷமான எண்ணங்களையும் போர் மனதையும் திசை திருப்பி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு நாம் முயல வேண்டும். மிக்க நன்றி.